السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: فمن ثقلت موازينه فهو في عيشة راضية. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: كل عمل ابن آدم يضاعف، الحسنة عشر أمثالها إلى سبعمائة ضعف. وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய வல்லோன் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது இறுதி தூதர் ஹாத்தமுன் நபி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது வாழ்க்கை வழிமுறைகளை தங்களது வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கடைபிடித்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், மேலும் உலகளாவிய முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்த இன்னும் வரவிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் வல்லோன் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கை பொருந்திய ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு இந்த வருடத்தினுடைய ரமதானுடைய முதல் ஜும்ஆ நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனிடத்தில் நாம் எந்த ரமதானை அடைய அடைய வேண்டும் என்று நாம் விரும்பி துஆ செய்தோமோ அந்த ரமதானுடைய முதல் ஜும்ஆ ரமதானுடைய கடைசி பகுதி வரையும் அதனை கடந்தும் இன்னும் பல ரம ரமதான்களை சந்திப்பதற்குண்டான நற்பாக்கியத்தினை பெற்ற நல்லோர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தல் புரிவானாக. ரமதான் இது எப்படிப்பட்ட ஒரு பாக்கியமான காலம்!
இந்த ரமதானிற்கு எப்படிப்பட்ட சிறப்புகளெல்லாம் இருக்கின்றது, மார்க்கம் என்னென்ன சிறப்புகளை எல்லாம் கூறி தந்திருக்கின்றது, அல்ஹம்துலில்லாஹ் நம்மில் பலர்களுக்கு சொல்லித் தெரிய வேண்டிய அவசியங்கள் கிடையாது. காரணங்கள், ரமதானின் சிறப்பு என்பது நாம் அதிகம் அதிகம் கேட்டும் படித்தும் நமது உள்ளங்களில் ஊறிப்போன நிறைய விஷயங்கள் தான். இருப்பினும் கூட ரமதானி அமல்களில் ஒரு ஆர்வம் மக்களுக்கு ஏற்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில், அதுபோன்று மறந்திருக்கக்கூடிய சில விஷயங்களை ஞாபகப்படுத்துகின்றோம் என்கின்ற அடிப்படையில் ரமதானிற்குண்டான சிறப்பு நிறைய சிறப்புகள் கூறப்பட்டாலும் கூட ஆரம்பமாக அடிப்படை சிறப்பாக ரமதான் பிற மாதத்தினுடைய அமல்களிலிருந்து பிற காலங்களில் ஈமானுக்கு நாம் எந்தெந்த அமல்களெல்லாம் அடையாளங்களாக இருக்குமோ அந்த அமல்களை தான் ரமதானிய காலங்களில் நாம் செயல்படுத்த போகின்றோம். ஆனால் எப்படி பிற காலங்களை விட பிற காலங்களிலிருந்து ரமதானிய அமல்கள் எப்படி வேறுபடுகின்றது, மாறுபடுகின்றது? நபிகளும் பெருமானாருடைய ஆரம்ப ஹதீஸ் ஒரு நீண்ட ஹதீஸ். நபிகளும் பெருமானார் சொல்லித் தருவாங்க, ரமதான் துவங்குவதற்கு முன்பாக அருமை சஹாபாக்களுக்கு மத்தியில் நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமதானை குறித்து அறிமுகம் செய்து பேசிய ஒரு நீண்ட ஹதீஸ். யா அய்யுஹன்னாஸ், மக்களை, கத் அதாக்கும் ஷஹ்ருன் அஸீம், உங்களை கண்ணியம் நிறைந்த ஒரு மாதம் அடைய காத்திருக்கின்றது என்று நபிகளும் பெருமானார் சொல்லி வரக்கூடிய அந்த நீண்ட ஹதீஸில் நபிகளும் பெருமானார் ரமதானிற்குண்டான அமல்களும் அந்த அமல்களின் மூலமாக ரமதான் எப்படி வேறுபடுகின்றது என்பதை குறித்து நபிகளும் பெருமானார் இப்படி அழகாக சொல்லித் தருவார்கள். மன் தகர்ரப ஃபீஹி பிஹுசுலத்தின் மினல் கைரி கான கமன் அத்தா ஃபரீதத்தன் ஃபீமா சிவாஹு. ரமதான் அல்லாத காலங்களில் யார் ஒரு நஃபிலான ஒரு சுன்னத்தான ஒரு அமலை கொண்டு நெருங்குவதற்கு யார் ஒரு அமலை செய்வாரோ அந்த அமலை ரமதானில் செய்தால் அது நஃபிலாக பார்க்கப்படாது. மாறாக கான கமன் அத்தா ஃபரீதத்தன் ஃபீமா சிவாஹு, பிற காலங்களில் நஃபிலாக செய்யப்படக்கூடிய வணக்கங்கள் ரமதானிய காலங்களில் அந்த நஃபில்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு ஃபர்துனுடைய நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான்.
அதே நபிகள் பெருமானார் அடுத்து பேசுவாங்க, ஒமன் அத்தா ஃபீஹி ஃபரீதத்தன் கான கமன் அத்தா சபஈன ஃபரீதத்தன் ஃபீமா சிவாஹு. ரமதான் அல்லாத காலங்களில் ஒரு ஃபர்தை யாரேனும் நிறைவேற்றினால் அது ஒரு ஃபர்து. ரமதானிய காலங்களில் அதே ஃபர்தை நாம் நிறைவேற்றுகின்ற பொழுது நபிகள் பெருமானார் சொல்றாங்க, எழுபது ஃபர்துடைய நன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நோன்பாளிக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமதான் எப்படி பிற காலங்களிலிருந்து, ரமதானி அமல்கள் எப்படி பிற காலங்களிலிருந்து மாறுபடுகின்றது, வேறுபடுகின்றது என்பதை ரமதான் துவங்குவதற்கு முன்பாக ஷாபானுடைய கடைசி பகுதியில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அருமை சஹாபாக்களுக்கு இந்த ஹதீஸை எடுத்து கூறி நன்மைகளில் ஆர்வமூட்டியதாக வரலாறுகள் நம்மால் காண முடியும். ஆக ரமதான் மிகப்பெரிய ஒரு மாறுதலுக்குண்டான சமுதாயத்தில் சமுதாயத்தின் அமல்களில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பாக்கியம் நிறைந்த ஒரு காலம்தான் ரமதான் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அவ்வளவு தூரங்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ரமதானிற்குண்டான அமல்கள், அதற்குண்டான சிறப்புகள் நிறைய கூறி தந்திருக்கிறாங்க. ரமதானுக்குண்டான சிறப்பை இமாம்கள் இப்படி கூட விளக்கி தர்றாங்க. பொதுவாக உலகத்தின் எந்த பள்ளியாக இருந்தாலும் அது பல கோடிகளிலோ சில லட்சங்களிலோ அல்லது குடிசையாகவோ எந்த பள்ளியாக இருக்கட்டும், எந்த பள்ளியில் நாம் தொழுகை தொழுதாலும் இபாதத் செய்தாலும் அந்த இபாதத்து இபாதத்துகளுக்கு ஒரே விதமான நன்மைதான், அதில் மாற்று கருத்தல்ல. ஆனால் சில பள்ளிகளில் நாம் தொழுகின்ற பொழுது நபிகள் பெருமான் சொல்லி தருவாங்க, ஸலாத்து ஃபீ மஸ்ஜிதி அஃதலு மின் அல்ஃபி ஸலாத்தின் ஃபீமா சிவாஹு இல்லல் மஸ்ஜிதில் ஹராம். மஸ்ஜிது நபவியாகிய எனது பள்ளியில் நீங்கள் தொழக்கூடிய ஒரு தொழுகை உலகத்தினுடைய பிற பள்ளிகளில் நீங்கள் தொழக்கூடிய தொழுகையை விட ஆயிரம் மடங்கு நன்மைகள் சிறந்தது. உலகத்தின் எல்லா பள்ளிகளும் அல்லாஹ்விற்கு உரித்தானது. தொழக்கூடிய எல்லா தொழுகையாளிகளுக்கும் ஒரே நன்மைதான், ஏசியில் தொழுதாலும் ஏசி இல்லாமல் தொழுதாலும். ஆனால் நன்மைகளில் மாறுபடும். நபிகள் பெருமானார் சொல்லித் தருவார்கள், எனது பள்ளியில் மஸ்ஜிது நபவியில் நீங்கள் தொழுதால் பிற பள்ளியில் நீங்கள் தொழுவதற்கு என்ன நன்மையோ அதை விட ஆயிரம் மடங்கு நன்மை அல்லாஹ் அதிகப்படுத்தி தர்றான்.
அதே நபிகள் பெருமானார் தொடர்ந்து சொல்லுவாங்க, வஸலாத்து ஃபில் மஸ்ஜிதில் ஹராம் அஃதலு மின் மிஅத்தி அல்ஃபி ஸலாத்தின் ஃபீமா சிவாஹு. எனது மஸ்ஜிதுன் நபவியில் தொழுவதை விட பைத்துல்லாஹில் காபத்துல்லாவில் நீங்கள் தொழுகுவது ஆயிரத்தி நூறு நன்மை அதிகப்படுத்தி தரும் என்பதாக நபிகள் பெருமான் சொல்லி தருவாங்க. இந்த ஹதீஸை ஆதாரமாக கொண்டு இமாம்கள் இப்படி சொல்லி தர்றாங்க. எல்லா காலங்களும் ஒன்றுதான், எல்லா காலங்களிலும் ஐவேளை தொழுகைதான், கூடுதலாக கிடையாது. ஆனால் ரமலானில் நாம் அந்த ஐவேளை தொழுகையை தொழுகின்ற பொழுது எல்லா காலங்களிலும் தஹஜ்ஜுத் என்பது உபரியான தொழுகைதான். எல்லா காலங்களிலும் தொழுகைக்குண்டான முன்பின் சுன்னத்துகள் உபரியான தொழுகைதான். ஆனால் பிற பதினோரு மாதங்களில் நாம் தொழக்கூடிய அந்த தொழுகைக்கும் ரமலானிய காலங்களில் நாம் தொழுகையை நிறைவேற்றுவதற்குண்டான அந்த தொழுகைக்கும் நன்மைகளில் நிறைய வேறுபாடுகள் உண்டு. காரணம், ரமலானிற்குண்டான கண்ணியத்தை, ரமலானிற்குண்டான மகத்துவத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உம்மத்தி முஹம்மதியாவுடைய உள்ளங்களில் பதிய செய்வதற்காக இப்பேற்பட்ட சிறப்பை கொடுத்திருக்கின்றான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு மிக தெளிவாக எடுத்துச் சொல்வார்கள். ஆ கண்ணியம் வாய்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாகவே நமது வாழ்வினுடைய உயரிய நோக்கம் நாளை மறுமை. அந்த மறுமையில் வெற்றி பெறுவது. யார் வெற்றி பெற முடியும்? திருமறையினுடைய பல்வேறு இடங்களில் பல்வேறு அடையாளங்களை பேசித் தரக்கூடிய ரப்புல் ஆலமீன் ஒரு வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லித் தருவான், ஃபமன் சகுலத் மவாசீனுஹு. நாளை மறுமையில் யாரால் வெற்றி பெற முடியும்? ஃபமன் சகுலத் மவாசீனுஹு, யாருடைய நன்மையின் தராசு நன்மைகளினால் எடை கூடிவிடுமோ, கனம் கூடிவிடுமோ? அல்லாஹ் சொல்றான், ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராதியா. யாரின் தராசு நன்மைகளினால் கனம் கூடிவிடுகின்றதோ, ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராதியா, அவங்க சு சுவனம் புகுவாங்க, வெற்றி பெற்றாங்கன்னு சொல்ல அல்லாஹ் ஒரே வார்த்தை ஃபீ ஈஷத்திர் ராதியா, மனமான நல்வாழ்க்கை நல்வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக அவர்கள் இருப்பார்கள். ஆக அந்த நன்மையின் தராசுகள் அதிகரிப்பதுதான் நமது வாழ்க்கையினுடைய உண்மையான நோக்கம். அந்த நன்மையின் தராசுகள் நன்மைகளினால் அதிகப்படுத்தப்படுவதற்கு அதிகப்பட வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற ரமலானிய காலங்களை சமுதாயம் மிக தெளிவாக நன்மைகளுக்குண்டான ஒரு காரணியாக, நன்மைகள் செய்வதற்குண்டான நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலையில் நாம் பயன்படுத்திக் கொள்வோம் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் நமது வாழ்க்கையினுடைய ஈடேற்றத்திற்கு எது காரணமாக அமையப்பெற வேண்டுமோ அப்படிப்பட்ட நாளை மறுமையினுடைய மீசான் என்னும் தராசு நன்மைகள் நான் நிரம்புவதற்கு இந்த ரமதான் ஒன்றே போதுமானது. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ் தொழுகையாளிகளை பொறுத்தவரை பிற காலங்களை விட ரமதானிய காலங்கள் அல்ஹம்துலில்லாஹ் பள்ளிகள் அதிகரித்திருக்கின்ற தொழுகையாளிகளால் சந்தோஷம்தான். இருப்பினும் கூட எல்லோரும் இந்த ஊருடைய எல்லா மக்களும் தொழுகின்றோமா என்பது ஒரு கேள்விக்குருவி. அப்படி தொழக்கூடிய தொழுகையாளிகளும் எல்லா தொழுகைகளையும் ஐவேளை தொழுகைகளையும் ரமதானிற்குண்டான சிறப்பு தொழுகையையும் நாம் முழுமையாக நிறைவேற்றுகின்றோமா என்று நாம் நம்மை நாமே யோசித்துக் கொள்வோம், சோதித்துக் கொள்வோம். காரணம், ரமதான் பிற காலங்களை போன்றல்ல. ரமதானிற்குண்டான நன்மைகள் பிற காலங்களில் கிடைக்கப்பெறக்கூடிய நன்மைகள் அல்ல. அது நபிகள் பெருமானார் நமக்கு தரக்கூடிய வாக்குறுதி. நமக்கெல்லாம் தெரியும், ரமதானிய பிரதான அமலை நாம் நோன்பிருத்தல் தான். ரமதானிய பிரதான அமலை நாம் நோன்பிருப்பது தான். ஹதீஸை குதுசி நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அல்லாஹ் கூறுவதா நபிகள் பெருமானார் சொல்லித் தருவாங்க, ஆதமுடைய எல்லா அமல்களுக்கும் அவனுடைய கூலியை நான் இரட்டிப்பாக்கி தருவேன். எந்த அளவுக்கு? அல் ஹசனத்து பி அஷ்ரி அம்சாலிஹா இலா சபஅ மிஅத்தி லைஃபின், ஒன்றிற்கு பத்திலிருந்து இருநூறு மடங்கு வரை. ஒரு நன்மை என்பதை அது பத்தாகவோ அல்லது அவருடைய தக்வாவிற்கு ஏற்ப இஹ்லாஸிற்கு ஏற்ப இருநூறு வரை நான் அதிகப்படுத்தி தருவேன் அல்லாஹ் சொல்றான். அப்படி சொன்ன ரப்புல் ஆலமீன் இல்ல ஸௌம், உலகத்தில் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களுக்கும் குறிப்பாக ரமதானிய காலங்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு அதற்குண்டான கூலி நமது தக்வாவிற்கும் இஹ்லாஸிற்கும் ஏற்ப ஒரு அமல் என்பது பத்தாகவோ அல்லது இருநூறு வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகப்படுத்தி தர வாய்ப்புள்ளது. ஆனால் நோன்பிற்குண்டான கூலி அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ்வை சொல்றான், ஃபஇன்னஹு லீ வ அன அஜ்ஸா அந்த அடியான் நோன்பை எனக்காக நோற்கின்றான், எனக்காக கடைபிடிக்கின்றான். வஅன அஜ்ஸா பிஹி, எனவே அந்த நோன்பாளிக்கு நானே கூலியாக மாறுவதுதான் சரியானது. உலகத்தின் எல்லா அமல்களையும் ஏதேனும் ஒரு கூலியை கொண்டு நிரப்பித் தரக்கூடிய ரப்புல் ஆலமீன் ரமதானிற்கு மட்டும், ரமதானிய நோன்பிற்கு மட்டும் அல்லாஹ் சொல்றான், அவன் எனக்காக பசித்திருக்கிறான், அவன் எனக்காக தாகித்திருக்கிறான், அவன் எனக்காக அவனது ஆசைகளை உணர்வுகளை அடக்கி இருக்கின்றான். எனவே எனக்காக தன்னை அர்ப்பணித்தவனுக்கு நானே கூலியாக கிடைக்கப்படுவதுதான் ஏற்றமானது. எனவே நானே கூலி என்கின்றான். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதானி அமல்கள் இதைவிட ஒரு கூலியை இஸ்லாம் சொல்லித்தர வேண்டிய அவசியம் கிடையாது. ரமதானுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த கூலியை விட வேறு பெரிய கூலி எதுவுமே தேவையில்லை. அல்லாஹ் கிடைக்கிறான் நம்ம எளிதா நினைச்சிடக்கூடாது. நாம் எல்லாம் கேள்விப்பட்டு இருக்கிறோம். நாளை மஹஷர் பெருவெளி, ஆதி மனிதர் முதல் கியாமத் வரை வரக்கூடிய எல்லா மனிதர்களும் எழுப்பப்படுகின்றார்கள். ஒவ்வொரு மனிதனுடைய நன்மை தீமைகளை குறித்து விசாரணை செய்யப்படுகின்றது, எல்லாம் நடைபெறுகின்றது. அந்த மஹஷருடைய எல்லா கலவரங்களும் முடிந்து நிறைவுற்று இறுதியில் தீர்ப்பும் கொடுக்கப்பட்டு நரகவாதிகள் நரகத்திற்கும் சுவனவாதிகள் சுவனத்திற்கும். எந்த அளவிற்கு நமக்கு ஹதீஸ் தெரியும், சில நல்லவர்கள் கூட தனது பாவத்திற்காக நரகத்தில் கிடந்து அங்கு தண்டனை பெற்று பிறகு விடுதலை பெற்று சுவனம் புகுவார்கள். ஆக இப்படி நர அதாவது சுவனத்தினுடைய கடைசி மனிதர் வரை சுவனம் புகுந்து விடுகின்றார். எல்லோரும் சுவனவாதிகள். சுவனத்திற்குண்டான அத்துணை சுவனவாதிகளும் நிரப்பப்பட்டு விட்டார்கள். சுவனத்தினுடைய எல்லா அமல்களையும் சுவனத்தினுடைய எல்லா இன்பங்களையும் ரசித்து வருகின்றார்கள், இன்புற்று வருகின்றார்கள். இப்படிப்பட்ட வேளையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சுவனவாதிகளை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்பானாம். சுவனவாதிகளே, யா அஹ்லல் ஜன்னா ராவின் அன்க, சுவனவாதிகளே ராவின் அன்க, என்னை நீங்கள் பொருந்திக் கொண்டீர்களா? என்னை நீங்கள் பொருந்திக் கொண்டீர்களா? சுவனவாதிகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக சொல்வார்களாம், யா ரப்பு, இறைவா, இதற்கு மேல் எங்களுக்கு வேறு என்ன வேண்டும்? நாங்கள் எண்ணி பார்க்க முடியாது இப்பேற்பட்ட இன்பங்களை எல்லாம் எந்த தடைகளுமின்றி சுதந்திரமாக அனுபவிப்பதற்கு அனைத்தையும் கொடுத்து விட்ட ரப்பே, இதற்கு மேல் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்பதற்கு எதுவுமே இல்லை ரஹ்மானே என்று சுவனவாதிகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக அது நமக்கு ஒண்ணு கிடைக்கலண்டா வேணும்னு சொல்லி கேட்போம். சுவனம் அத்துணை இன்பங்களும் அல்லாஹ் சுதந்திரமாக எந்த தடைகளும் இன்றி அல்லாஹ் திறந்து விட்டு விட்டான். எல்லாத்தையும் அனுபவிக்கிறாங்க. யா அல்லாஹ், இதற்கு மேல் நாங்கள் வேண்டும் என்று கேட்பதற்கு எதுவுமே இல்லை நாயனே, அத்தனையும் கொடுத்து விட்டாயே, உன்னை பொருந்திக் கொள்ளாமல் இருப்பதற்கு வேறு என்ன இருக்க முடியும் யா அல்லாஹ் என்று ஒட்டுமொத்த சுவனவாதிகளும் சொல்கின்ற பொழுது அங்கே அல்லாஹ் சொல்வானாம், அங்கே அல்லாஹ் சொல்வானாம், சுவனவாதிகளே, நீங்கள் சுவனத்தில் பெறக்கூடிய அத்துணை இன்பங்களை விடவும் மிகப்பெரிய இன்பம் நான் தரட்டுமா? அல்லாஹ் தனது லிகாவை, அல்லாஹ் சுவனவாதிகளோடு தனது நேரடியான சந்திப்பை கொடுக்கின்றான். அப்படி கொடுக்கின்ற பொழுது சுவனமே சுவனவாதிகளை ஸ்தம்பித்து போய்விடுவார்கள். குர்ஆன் பேசும், சுவனவாதிகள் ஸ்தம்பித்து போய்விடுவார்கள். பொதுவாக அப்படித்தானே, நமது கண்களுக்கு புலப்படாத, நாம் கற்பனையில் கூட பார்த்திராத ஒரு சில இன்பத்தை திடீரென காணுகின்ற பொழுது சுவனவாதிகளை ஸ்தம்பித்து போய்வார்கள். ஆக அப்படிப்பட்ட சுவனவாதிகளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த உயரிய நியாமத்தை தான் அல்லாஹ் சொல்றான், நோம்பாளிகளுக்கு நான் தர்றேங்கிறான். மஹ்ஷருடைய அத்தனை கலைவரங்களை கடந்து, சுவனத்தின் அத்தனை இன்பங்களை கடந்து கிடைக்கப்படக்கூடிய அந்த நியாமத்தை அல்லாஹ் சொல்றான், நான் நோம்பாளிக்கு தர்றேங்கிறான். ஆக பாக்கியம் இருந்து ஈமான்தாரிகளே, நாம் நோன்பிருப்பதற்கு, நாம் ரமலானி அமல்களை நாம் மனதார செய்வதற்கு இதனை விட ஒரு கூலியை வேறு யாராலும் தந்துவிட முடியாது. அப்பேற்பட்ட பாக்கியத்திற்கு சொந்த சொந்தமான ஒரு அமலை தான் அல்லாஹ் நமக்கு விதியாக்கி இருக்கின்றான் என்பதை சமுதாயத்தின் கண்மணிகள் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். எனவே ரமலானி அமல்களில் நாம் கடைபிடிக்கக்கூடிய நோன்பிலிருந்து, ஒவ்வொரு வேளை தொழுகைகளிலிருந்து, இரவு வணக்கங்களிலிருந்து நாம் எண்ணிக்கொள்வோம், இதற்கெல்லாம் கூலி. உடல் வலிக்கலாம், அசதிகள் ஏற்படலாம், சற்று ஓய்வெடுக்கலாம் என்று தோணலாம். நாம் எண்ணிக்கொள்வோம், இதற்கெல்லாம் கூலி அல்லாஹ்வே கிடைக்கின்றானே என்கின்ற ஒரு நிலை நமது உள்ளங்களில் ஊடுருவி செல்லும் என்று சொன்னால், நமது உள்ளங்களில் ஆழ பதிந்துவிடும் என்று சொன்னால், ரமதானை எந்த அமல்களும் ஒரு சிரமமாக ஒருபோதும் நமக்கு தோன்றாது என்பதை நாம் ஆழ மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அவைகளை கடந்து ரமதான், நாம் ரமதானில் நோக்கக்கூடிய இந்த நோன்பு நமக்கு எந்த விதத்திலெல்லாம் நன்மைகள் புரிகின்றது. குறிப்பாக விஞ்ஞானத்திலே ஒரு செய்தி, இன்று காலை படித்த ஒரு செய்தி, கிட்டத்தட்ட பதிமூன்றரை மணி நேரங்கள் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்விற்காக நாம் நோன்பு இருக்கின்றோம், பசித்திருக்கின்றோம். விஞ்ஞானம் சொல்லுது, இப்படி நோன்பிருப்பதன் மூலமாக என்ன நலவு, மறுமையின் கூலிகள், மறுமையின் லாபங்கள், இவைகளை கடந்து உலகத்தில் நமக்கு என்ன லாபம்? இன்றைய விஞ்ஞானம் சொல்லக்கூடிய செய்தி, மனித உடல் பசிக்கின்ற பொழுது அது தனது செல்களை தன்னை தாண்டி உண்டு கொள்கின்றது. மனித உடல் பசி ஓரளவு தான் தாங்கும். அதற்கு மேல் பசிக்கின்ற பொழுது மனித உடல், நமது உடலில் இருக்கக்கூடிய செல்கள் தன்னை தானே சாப்பிட்டுக் கொள்கின்றது. சொல்ல விஞ்ஞானம் சொல்லுது, இது ஒரு சுத்திகரிப்பு மாதிரி, இது ஒரு சுத்திகரிப்பு போன்றது. நமது உடலில் இருக்கக்கூடிய நோயுற்ற செல்கள், நமது உடலில் இருக்கக்கூடிய புற்றுநோய்க்குண்டான செல்கள், நமது உடலில் இருக்கக்கூடிய வயோதிகமான பாதித்த செல்கள், இன்னும் குறிப்பாக அல்ஜைமர் போன்ற நோய்களை ஏற்படுத்தக்கூடிய எல்லா செல்களையும் இது சாப்பிட்டு மனித உடல் தன்னை தானே புனரமைத்துக் கொள்கின்றது, அப்டேட் செய்து கொள்கின்றது விஞ்ஞானம் சொல்லுது. அல்லாஹ் ஒற்றை வார்த்தையில சொல்லிட்டான், யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர் வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். பதினான்கு மணி நேரங்கள் உண்ணாமலும் தாகி தாகித்தும் இருத்தல் என்பது வெளியிலிருந்து பார்ப்பதற்கு சிரமங்களை போன்று தெரியலாம். அல்லாஹ் ஒற்றை வார்த்தையில சொல்லிட்டான், நான் உங்களுக்கு விதியாக்கியதன் மூலமாக உங்களை ஒருபோதும் கஷ்டப்படுத்த நான் விரும்பவே இல்லை. உங்களுக்கு நான் நலவை தான் இலகுவை தான் நாடி இருக்கின்றேனே தவிர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர், உங்களை கஷ்டப்படுத்தி பார்க்க ஒருபோதும் நான் விரும்பல. அல்லாஹ் ஒற்றை வார்த்தையில முடிச்சிட்டான். அந்த வசனத்தை ஆராயக்கூடிய விஞ்ஞானம் நமக்கு சொல்லித் தருகின்றது, நோன்பிருங்கள், நோன்பிருங்கள். அது மறுமைக்குண்டான நலவு என்பதை கடந்து இந்த உலகத்திலும் உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்குண்டான மிகப்பெரிய அது சக்தி, ஒரு ஆயுதம் என்பதை இன்றைய விஞ்ஞானம் நமக்கு மிக தெளிவாக எடுத்துச் சொல்கின்றது. ஆ அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதான் ரமதானிய காலங்களில் நாம் கடைபிடிக்கக்கூடிய அமல்கள், எந்த ஒரு அமலும் நமக்கு ஒருபோதும் அது வீணானதல்ல, சிரமமானதல்ல. மாறாக அதன் மூலமாக நமது அமல்கள், நமது பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நமது நன்மையின் தராசுகள் அதிகரிப்பதற்குண்டான ஒரு மிகப்பெரிய காரணியாகத்தான், ஒரு பாக்கியமாகத்தான் அல்லாஹ் இந்த ரமதானை நமக்கு கொடுத்திருக்கின்றான் என்பதை சமுதாயத்தின் கண்மணிகள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது.
அல்லாமா நஹை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மேற்சொன்ன ஹதீஸ், ஆரம்பத்தில் சொல்லப்பட்ட ஹதீஸ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமதானி அமல்களுக்கு எப்படிப்பட்ட கூலியை கொடுக்கிறான். அந்த ஹதீஸிற்கு கீழாக அல்லாமா நஹை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஒரு விளக்கத்தையும் சேர்த்து சொல்றாங்க. சௌமு யௌமின் மின் ரமதான் அஃதலு மின் அல்ஃபி யௌம். ரமதானுடைய ஒரு நோன்பு என்பது பிற காலங்களுடைய ஆயிரம் மாதத்தில் ஆயிரம் நாட்களை விட சிறந்தது. ரமதானிய காலத்தினுடைய ஒற்றை நோன்பு என்பது பிற காலங்களுடைய ஆயிரம் நாட்களை விட, ஆயிரம் நாட்களுடைய நோன்புகளை விட சிறந்தது. அதுபோன்று சொல்றாங்க, வ தஸ்பீஹத்துன் ஃபீஹி அஃதலு மின் அன் மின் அல்ஃபி தஸ்பீஹா. ரமதானிய காலங்களில் நாம் செய்யக்கூடிய ஒரு தஸ்பீ, சுப்ஹானல்லாஹோ அல்ஹம்துலில்லாஹோ அல்லாஹ் அக்பரோ, நமக்கு தெரிந்த என்ன திக்ரோ, பிற காலங்களில் நாம் செய்கின்ற தஸ்பீஹை விட ஆயிரம் மடங்கு சிறப்பானது. ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு அவன் புறத்திலிருந்து முழுக்க முழுக்க அருளாக மட்டுமே நாம் செய்யக்கூடிய சிறு அமல்கள் மூலமாக கூட, சிறு அமல்கள், உடல் வலிக்காமல் நாம் செய்யக்கூடிய சிறு திக்ருகள், அதன் மூலமாக கூட அல்லாஹ்வுடைய அன்பை அருளை மிக இலகுவாக அடைவதற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியமான ஒரு காலம்தான் இந்த ரமதானிய காலங்கள் என்பதை சமுதாயத்தின் கண்மணிகள் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதான் எத்தனையோ ரமதான்கள் வந்திருக்கின்றது, போயிருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாய்ப்பு உள்ளவர்களுக்கு அல்லாஹ் மீண்டும் மீண்டும் கொடுக்கின்றான் நாம் நம்மை திருத்திக் கொள்வதற்காக. கடந்த ரமதானில் நம்மோடு பயணித்த எத்தனையோ சகோதரர்கள், எத்தனையோ சகோதரிகள் இன்று வறுமை வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள். அல்லாஹ் அவர்களை கடந்து அல்லாஹ் நமக்கு மற்றொரு வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்னு சொன்னா அல்லாஹ் நம்மளை விரும்புகிறான். இந்த ரமதானின் மூலமாகவாவது உன் பாவங்களை மாய்த்துக் கொள்வதற்கு, உன் பாவங்களை போக்கிக் கொள்வதற்கு, உன் நன்மைகளை அதிகரித்துக் கொள்வதற்கு இந்த ரமதானையேனும் ஒரு சந்தர்ப்பமாக, ஒரு பாக்கியமாக பயன்படுத்திக் கொள் என்று அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய ஒரு வாய்ப்பு தான், ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த ரமதான் என்பதை சமுதாயத்தின் கண்மணிகள் மறந்துவிட வேண்டாம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லித் தருவார்கள், மா அதா அலல் முஸ்லிமீன ஷஹருன் கைருல் லஹும் மின் ரமதான். முஸ்லிம்களுக்கு ரமதானை போன்று, ரமதானிய வருகையை போன்று சந்தோஷம் தரக்கூடிய வேறு மாதம் வேறு எதுவுமே கிடையாது.
உண்மை முஸ்லிம்களுக்கு ரமதானிய மாதத்தை போன்று சந்தோஷம் தரக்கூடிய மாதங்கள் வேறு எதுவுமே கிடையாது. அதே நபிகள் பெருமானார் ஹதீஸுடைய மறுமொழி மறுபக்கம், வலா அல்- வலா அத்தா அலல் முனாஃபிகீன ஷஹ்ரு ஷர்ரன் லஹும் மின் ரமதான். நபியினுடைய வார்த்தை நாம யோசிக்கணும். ஈமான்தாரிக்கு சந்தோஷம் தரும்னு சொன்ன ரசூலுல்லாஹ் ஈமானுக்கு எதிர் யாருங்க? காஃபிர். ஆனா ரசூலுல்லாஹ் காஃபிர்னு சொல்லல. நபியின் வார்த்தையை நமக்கு யோசிக்கணும். முனாஃபிக்ங்கிறாங்க. அவனும் முஸ்லீம் தான், அவனும் கலிமா சொன்னவன் தான், அவனும் தொழுகைக்கு வர்றவன் தான். ஆனால் ரமதானை நினைக்கின்ற பொழுது, ரமதானி அமல்களை நினைக்கின்ற பொழுது அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எனவே மூமின்களுக்கு எதிர்பதம் காஃபிர் என்று சொல்லல, அவனும் முஸ்லீம் தான். ஆனால் யாருக்கு ரமதானை நினைக்கின்ற பொழுது, ரமதானி அமல்களை நினைக்கின்ற பொழுது, ரமதானிய நோன்புகளை எண்ணுகின்ற பொழுது யாருக்கு அது சிரமமாக இருக்குமோ அவனுக்கு பெயர் முனாஃபிக், முஸ்லிம் இல்லைங்கிறாங்க ரசூலுல்லாஹ். எனவே நம்மை நாம் யோசித்துக் கொள்வோம். ரமதானி நோன்புகளும் ரமதானி இரவு வணக்கங்களும் நமக்கு இன்பத்தை தருகின்றதா சிரமத்தை தருகின்றதா என்கின்ற கேள்வி நம்மை நாமே கேட்டுக்கொள்வோம். ஆ பாக்கியம் பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதான் அல்லாஹ்விடத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இரு மாதங்களுக்கு முன்பிருந்தே கேட்கச் சொன்ன ஒரு துஆ. அல்ஹம்துலில்லாஹ், அப்படித்தான் நாமும் கேட்டோம். கேட்டபடி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கெல்லாம் ரமதானை கனிமத்தாக பாக்கியமாக தந்திருக்கின்றான். ரப்புல் ஆலமீன் அந்த ரமதானை கடைசி வரை அல்லாஹ் நமது ஆயுட்காலங்களில் பரக்கச் செய்து, நமது ஆரோக்கியத்தில் பரக்கச் செய்து, ரமதான் நமக்கு எதற்காக விதியாக்கப்பட்டதோ அந்த ரமதானுடைய எல்லா மகத்துவங்களையும் எல்லா நோக்கங்களையும் முழுமையான முறையில் அடையக்கூடிய நல்ல நோன்பாளிகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மில் ஒவ்வொருவரையும் பொருந்திக் கொள்வானாக. வாஹிரு தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.